ஆதிசைவ சிவாச்சாரியார் கூட்டமைப்பின் தேசிய பொதுச் செயலாளர் திரு மோகன் அண்ணா அவர்களை வாழ்த்துரை வழங்க அன்புடன் அழைக்கிறோம்.
நம பார்வதி பதையே அரஹர மகாதேவா. எல்லாம் வல்ல சிவபெருமானருளால் ஆதிசைவ கூட்டமைப்பு சங்கமானது 2 வருடத்திற்கு முன் நம் திருவாரூரில் இதே நாளில் ஆடி மாதம் துவங்கினோம் என்பதை தெரிவித்துக் கொண்டு, நமது மேட்ரிமோனி மற்றும் ஜாதக பரிவர்த்தனை இதில் எல்லா சங்கத்திலும் இல்லாத அளவிற்கு நம் சங்கத்தில் செய்து சிவாச்சாரியார்களை மட்டுமில்லாமல் சிவஸ்ரீகளை இணைத்து போன வருடம் கும்பகோணத்தில் நடத்தின சிவஸ்ரீகளை விட திருவாரூர் மாவட்டத்தில் 2வது ஆண்டு மிகவும் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இந்த அளவுக்கு நமது பெண்களை இந்த கூட்டத்தில் பார்க்கும் பொழுது மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. அனைவரும் மேலும் மேலும் அனைத்து கூட்டத்திற்கு வந்திருந்து சங்கத்தை மேல் நோக்கி நடத்தும்படி உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, நமஸ்காரம்.